அடுத்து டேப்லெட்னு பாத் பார்க்க போனால் அதாவது ரும்பி பை சொல்யூஷன் டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலான human be human being medical இருக்குது பற்றி, நம்ம ஹியூமன் மெடிக்கல் அந்த மெடிக்கலில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி சொன்ன சிம்டம்ஸை சொன்னீங்க அப்படின்னா அவங்களே வந்துட்டு உங்களுக்கு டேப்லெட்டை ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்துட்டு போடலாம். அது அதுக்கப்புறம் இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இது கூட அதை வெல் அந்த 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 டேப்லெட் கொடுக்குறாங்க. எந்த டேப்லெட் கொடுத்தாலுமே அந்த டேப்லெட் கூட வந்துட்டு கொஞ்சம் வெல்லம், சோடா மாவு, கல் உப்பு இந்த மாதிரி ஒரு அஞ் ஐம்பது கிராம் பத்து கிராம் இந்த மாதிரி பத்து பத்து கிராமாக நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அந்த டேப்லெட் கூட. ஏன்னா வந்துட்டு டேப்லெட்டை சீக்கிரமாக வந்துட்டு சாப்பிடாது ஒரு சில ஆடுகள், இல்லை ஒரு சில ஆடுகள் உள்ளே போய்ட்டு டை டைஜஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூக்காக இந்த மாதிரி சில பொருட்களை வந்துட்டு நம்ம கலந்து கொடுக்கலாம். வெல்லம், சோடா மாவு இந்த மாதிரி. ஓகே. அடுத்து ஓமம் தண்ணீரை வந்துட்டு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் வந்து டெய்லி நீங்கள் கொடுக்கலாம். அதாவது இதுக்கப்புறம், அதாவது இந்த இஷ்யூ இந்த ஆடுகளுக்கு இந்த இஷ்யூக்கு அப்புறம் அந்த டேப்லெட்லாம் பண்ண வைத்தியம் பண்ணதுக்கப்புறம் ஓமம் தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு தனியாக ஆடை கட்டி போடணுங்க. ஏன் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணுற இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆடுலேருந்து அந்த அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கிற வாயு வெளியேறி ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசை போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் மறுநாள் கண்டிப்பாக ஆடுகளுக்கு வந்து கழிச்சல் இருக்கும். ஓகேங்களா? அது அவசியமானது தான். அதை பற்றி நீங்கள் பெருசாக ஓரி பண்ணிக்கோன்னா ஒரு ஒரு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். தொடர்ச்சி தொடர்ந்து அந்த தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளுக்கு வந்துட்டு ஓமம் வாட்டர் வந்துட்டு காலையிலையும் மாலையிலும் ஒரு பத்து எம்எல் பத்து எம்எல் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆடு வந்துட்டு க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த இதுதான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டு. இது நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு முறையான தீவன முறைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. அது எப்படின்னா, அதாவது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒன் டு நைன்டீன் பிளான், அதாவது ஒரு நைன்ட்டி டேஸ் பிளான் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் நைன்ட்டி டேஸ் பிளான் இருக்குது. ஒரு ப்ராப்பரான பிளானிங் மெத்தடு நீங்கள் உங்கள் இல்லை, அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனமே துண் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கொண்டு போய்ட்டு ட்ரை ஃபுட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும். டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுறது மூலிமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு ஆப்வியஸாக வரது தான் இது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு ரொட்டீனான ஃபுட் பிளானை நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ட்ரை ஃபுட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அதையே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மா மாற்றுறீங்க அப்படின்னா அந்த அதனுடைய பாடி கண்டிஷனுக்கு அது ஒத்து வராதுங்கிறது தான் ஒரு மெயின் ரீசன். இப்போ நீங்கள் பசுந்தீவனத்தை நீங்கள் கொண்டு வரீங்கன்ற போது உங்களுக்கு வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் மேக்ஸிமம் வராது. இந்த பசுந்தீவனத்துலேயுமே கூட ஒரு சில காலகட்டத்தில் வந்துட்டு அது அதிகமாக சாப்பிட்ரும். இப்போ ஒரு ஒரு இப்போ சோளத்தை கொடுத்துட்டு வரீங்கன்னா சோளம் மட்டுமே கொடுக்க மா கொடுக்கணும். அடுத்து கொடுத்துட்டு வருவீங்க, அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிலாம் கொடுக்க மாட்டீங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சோளத்தை தவிர்த்து அடுத்த ஒரு வெரைட்டியான தீவனத்தை அதை மட்டுமே ஃபுல் டைமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்ல ஒரு கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். அதை மட்டுமே அதை எடுத்துச்சு வயிறு ரொம்ப எடுத்துச்சுன்னும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு அந்த ட்ராபேக்கு இந்த மாதிரி சிம்டம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சோள முறைகள், அதாவது ஒரு முறையாக அந்த